Kannedhirey Thondrinal.
இல்ல சார், நீங்களும் அனிதாமாவும் போங்க. நான் அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன். நீங்க போங்க சார்.
அனி, நீ கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போ. நானும் சக்தியும் நடந்தே வந்துடுறோம். சக்தி வா.
ஐயோ சார், ஏன் சார் இப்படி பண்றீங்க?
சரி, அப்ப நான் சொல்றதை கேட்பியா மாட்டியா?
சார் சொன்னா புரிஞ்சுக்கோங்க சார்.
சரி, அப்போ வா, நடந்தே போ.
ஐயோ சார் சார் சார்
கார்ல ஏறு.
சார் ப்ளீஸ் சார்.
கார்ல ஏறுன்னு சொன்னேன். சக்தி, எதுக்கு அந்த காய்கறி பையன் மடியிலே வச்சிருக்க? சீட்ல வைக்க வேண்டியதானே?
இல்ல சார், பைக்கு அடியில அழுக்கா இருக்கு. சீட்ல வச்சா அந்த அழுக்கு ஒட்டிக்கும். நான் மடியிலேயே வச்சுக்கிறேன்.
பை மட்டுமா அழுக்கா இருக்கு, நீயும் அழுக்கு தாண்டி.
சக்தி இந்த வீட்டில் வேலைக்காரியா இருக்கிறதும் அவ மேல ருத்ரா பாசமா இருக்கிறதையும் பாக்குறப்போ எங்க அவதான் தன்னுடைய மகள்னு கண்டுபிடிச்சிருவாளோன்னு மனசுக்குள்ள ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்க. குழந்தைய மாத்தி வச்சதுல உண்மைய தெரிஞ்ச நீயும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்ட. இப்ப என்னதான் உனக்கு பழைய விஷயங்கள் மறந்து போயிருந்தாலும் என்னைக்காவது அது ஒரு நாள் திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீ என்னோட பெரிய ஆபத்து கமலா. அதனால தான் ரோட்ல அன்னைக்கு உன்னை பார்த்தப்பவே காரை விட்டு அடிச்சு கொலை பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா தப்பிச்சிட்ட. ஆனா இன்னைக்கு உன்னால தப்பிக்கவே முடியாது. உனக்கு சாவு நிச்சயம். எந்த விட்னஸும் இல்லாம உன்னை எப்படி கொல்ல போறேன்னு பாரு.
அம்மா,
இதோட செத்து ஒழி.
அம்மா, அம்மா, இந்த பக்கம் வாங்க. அம்மா
அந்த தரித்திரம் பிடிச்சவ அவளை காப்பாத்திட்டாளே.
அம்மா அம்மா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீங்க பயப்படாதீங்க. மேல இருந்த பூந்தொட்டி இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துக்கு நேரா இருந்த பூந்தொட்டி மட்டும் எப்படி கீழே விழுந்துச்சு?
ஐயோ,
சக்தி, நீ சொல்றத பார்த்தா யாரோ பிடிச்சி தொட்டியை தள்ளி விட்ட மாதிரிலாம் இருக்கு.
அட பாவி, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானே.
இந்த நேரத்தில் யார் இதை செஞ்சிருப்பா? மொட்டை மாடியில் யாரா இருக்காங்களான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ, அவன் கண்ணில் மாட்டணும், அவ்வளவுதான், தொலைஞ்சோம்.
இங்கிருந்து எப்படி பூத்தொட்டி விழுந்திருக்கும்? சக்தி, மேல யாரும் இல்ல.
ஆனா அந்த தொட்டி மட்டும் எப்படி தானா கீழே விழுந்துச்சுன்னு புரியலையே சார்.
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. நல்ல வேளை தொட்டி விழுந்ததை பார்த்து அவங்கள காப்பாத்திட்டேன். இல்லைன்னா பெரிய அசம்பாவிதமே ஆயிருக்கும்.
Hello, sorry sir, ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். ஆ சொல்லுங்கள் சார், இப்போ சொல்லுங்கள். ஆ ஓகே.
என்ன நீ சிவா கூட ஜாலியா பேசிட்டு கார்ல வந்தியா? என்ன சொன்னா அவன்?
ஐயோ, கார்ல ஏறினதுல இருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் சிவாவுக்கு ஒரே ரொமான்ஸ் தான் அத்தை.
ஆ அப்படியா?
ஆமா அத்தை, உங்க பையனுக்கு என்ன ஒரு ஹியூமர் சென்ஸ் நினைச்சீங்க.
ஆ,
அவன் சொல்ற காமெடி எல்லாம் கேட்டு என் வயிறெல்லாம் புண்ணா போச்சு அத்தை. அத நினைக்க நினைக்க எனக்கு இன்னும் சிரிப்பு சிரிப்பா வருது அத்தை.
வெளியில பாக்குறதுக்கு ஆளு உருன்னு இருந்துகிட்டு உன்கிட்ட ரொமான்ஸையும் ஹியூமரையும் அள்ளி தெளிச்சிருக்கானா அவன்? அனி, இனிமே அவன் தூங்குற நேரம் போக மத்த நேரத்துல அவனை விட்டு விலகவே விலகாத. அவன் ஆபீஸ்க்கு போனானா நீயும் அவன் கூடயே கார்ல ஆபீஸ்க்கு போயிடு. அவன் எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் நீயும் போ. உன்னை தவிர அவனுக்கு வேற எந்த நினைப்பு வரவே கூடாது, சரியா?
அட போங்க அத்தை, நானே தாங்க முடியாத கடுப்புல வந்திருக்கேன்.
என்ன நீ திடீர்னு இப்படி சொல்ற? என்னாச்சு? அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு வரலையா?
எங்க பேசி சிரிச்சிட்டு வர்றது? அதான் அந்த வேலைக்காரி நடுவுல பூந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான்.
நான் உன்கிட்ட போன்ல பேசும்போது நான் சிவா கூட வந்துட்டு இருக்கேன்னு சந்தோஷமா தானே சொன்னேன். அதுக்குள்ள அவ எப்படி உள்ள நுழைஞ்சா?
நாங்க கார்ல வந்துட்டு இருக்கிறப்போ அந்த வீணா போனவ காய்கறி வாங்கிட்டு சிவா கண்ணுல படுற மாதிரி ரோட்ல நடந்து வந்தா. அதுக்கப்புறம் உங்க பையனை பத்தி சொல்லவா வேணும்? உடனே காரை நிறுத்தி அவளையும் ஏத்திக்கிட்டான்.
அனிதாவை அவனோட ஒட்ட வச்சு கல்யாணத்தை பண்ணிரலான்னு பார்த்தா அவன் காரியத்தை கெடுத்துருவான் போல இருக்கே. இப்ப என்ன பண்றது?
சிவா கிட்ட நிறைய விஷயங்கள் மனம் விட்டு பேசலாம்னு நினைச்சேன் அத்தை. அவ கார்ல ஏறினதும் என் மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. அவளை கார்ல ஏத்த வேண்டான்னு சொல்லியும் உங்க பையன் அடம் புடிச்சு அவளை கார்ல ஏத்திக்கிட்டான்.
ஏன் அனி, இதுக்காக நீ சிவா மேல கோவமா இருக்கியா என்ன?
எனக்கு அவ மேலலாம் கோவம் இல்ல. எனக்கு கோவம் எல்லாம் அந்த வேலைக்காரி சக்தி மேலதான். அவ என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டா அத்தை. ஏதாவது ஒரு வழியில எனக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா அத்தை. அவளை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் அத்தை.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? இந்த சக்திய.
சக்தி, கடவுள் மாதிரி வந்து என் உயிரை காப்பாத்துன.
ஐயோ
நீ மட்டும் வரலனா நான் இப்ப பொணமா தான் கிடந்திருப்பேன்.
ஐயோ,
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் என் உயிர் போனாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அது வரைக்கும் நான் அவளுக்காக வாழ்ந்தே ஆகணும்.
மரணத்துக்கு பக்கத்துல போய் மீண்டு வந்தவங்களுக்கு ஆயுசு நூறுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்களும் இப்படிதான் மீண்டு வந்திருக்கீங்க. இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குமா. நீங்க ஆசைப்படுற மாதிரி உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு பேரம் பேத்திங்களோட சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கைய அந்த கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே பழிக்கட்டும் சக்தி.
நீங்க ரொம்ப நல்லவங்கம்மா, அதனால உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். தைரியமா இருங்க.
ம்,
இனிமே வீட்டு ஓரமா வேலை பாக்குறப்போ கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையா வேலை பாருங்க.
சரி சக்தி.
சரி, பத்திரமா வேலை பாருங்கம்மா.
ம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல போய் தொட்டியெல்லாம் தட்டி விட்டு என் முயற்சி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டான்.
ஏய் வாங்க, எங்க போயிட்டு வர?
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேம்மா.
மார்க்கெட்டுக்கு எதுல போன?
நடந்து தான் போனேம்மா.
வரப்போ சொல்லுடி, வரப்போ எதுல வந்த?
நான் நடந்து தான் வந்துட்டு இருந்தேன். பாதி வழியில இருந்து சிவா சார் என்ன கார்ல கூட்டிட்டு வந்தாருமா.
சிவா சார் கார்ல கூட்டிட்டு வந்தாருன்னு சொல்றியே, இப்படி சொல்றதுக்கு உனக்கு கூச்சமா இல்ல? சிவாவோட அனிதா இருக்கான்னு தெரிஞ்சது இல்ல, அப்புறம் எதுக்கு நீ பல்ல இழிச்சுக்கிட்டு கார்ல ஏறின?
நான் கார்ல வரலன்னு தாம்மா சொன்னேன். சிவா சார் தான் என்னை கட்டாயப்படுத்தி கார்ல கூட்டிட்டு வந்தாரு.
இது வரைக்கும் நீ அவன் கூட மூணு தடவை கார்ல வந்திருக்க. அப்பவும் நீ இதே காரணத்தை தான் சொன்ன. அவன் எந்த வழியா கார்ல ஆபீஸ்க்கு போவானோ அந்த வழியா தான் நீ மார்க்கெட்டுக்கு போவியா? வேற வழியா உனக்கு தெரியாதா? அந்த வழியா வந்தா எப்படியும் சிவா வருவான், உன்னை பார்த்துட்டு கார்ல ஏத்திட்டு வருவான்னு பிளான் பண்ணி தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க.
அம்மா, நீங்க சொல்ற மாதிரி நான் எந்த உள்நோக்கத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நான் அந்த பக்கம் வரலங்கம்மா. நான் யதார்த்தமா தான் வந்தேன்.
ஏய், உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. சிவாவை பார்த்தாலே தூரமா விலகி போயிரணும்னு நான் உன்கிட்ட பல தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். ஆனா நீ என்ன பண்ணாலும் உன்னை தாங்கி பிடிக்கிறதுக்கு ருத்ரா இருக்கான்னு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கல.
தயவு பண்ணி நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்படி டென்ஷன் ஆகி என்னை திட்டுறதை விடவும் என்னை எங்கேயாவது வெளியில பார்த்தா கார்ல கூட்டிட்டு வர வேண்டான்னு சிவா சார் கிட்ட நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
ஓஹோ, நீ அப்படி வரியா? எப்படி எப்படி? நான் போய் அவனை பார்த்து உன்னை கார்ல ஏத்தக்கூடாதுன்னு சொல்லணும். நான் அப்படிதான் கார்ல ஏத்துவேன்னு அவன் என்கிட்ட சொல்லணும். அதனால எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரணும். அதுல நீ குளிர் காயலான்னு பாக்குற.
அம்மா, உங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அதுல சுகம் காண்றவன் நான் கிடையாதுமா.
ஏய், என்னடி பேச்சுல பயம் விட்டு போன மாதிரி தெரியுது? அப்படி கருவாடாக்கிடுவேன், ஜாக்கிரதை. இங்க பார், நான் ஏற்கனவே சொன்னதுதான். சிவாவுக்கு அனிதா, அனிதாவுக்கு சிவா, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம். ஆனா உனக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை கல்யாணம் நின்னு போயிருக்க. இன்னும் எத்தனை தடவை நிக்கும்னு தெரியாது. அப்படி ஒரு ராசியில பிறந்தவ நீ. உன்ன மாதிரி ஒருத்தியோட என் மகன் பேசுறதையோ கார்ல வர்றதையோ என்னால ஒரு நாள் ஏத்துக்க முடியாது. உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி அப்புசாமி குப்புசாமின்னு எவனாவது இருப்பான். அவனுங்க பின்னாடி போய் சுத்து போ. பார்த்து ஒழுங்கு மரியாதையா நடந்துக்கோ.
சக்தி, சிவா சார் உன்னை கார்ல கூட்டிட்டு வந்தா அதுக்கு நீ என்ன பண்ணுவ? திட்டுறதா இருந்தா இந்துமதி அம்மா சிவா சாரை தான் திட்டணும். உன்னை எதுக்கு திட்டுறாங்க? இந்துமதி அம்மாக்கும் அனிதா அம்மாக்கும் ஏன் தான் உன்னை பிடிக்க மாட்டேதுன்னு எனக்கு தெரியல. இந்த வீட்லயே இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப மோசம். இங்க பாரு சக்தி, பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. யோசிக்காம ருத்ரா அம்மா கிட்ட இங்க நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிடு. அவங்க கூப்பிட்டு ரெண்டு திட்டு திட்டினாதான் அவங்க ரெண்டு பேரும் அடங்குவாங்க.
இல்ல பிரியா, ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுப்பாங்க பிரியா.
ம்.
சக்தி,
அம்மா வாமா.
என்ன சக்தி கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்கு, என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்ல இல்ல, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு உன் முகமே சொல்லுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இதோ வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தனா, அதான் கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்கு, வேற ஒண்ணும் இல்லம்மா.
நீ உண்மையதானே சொல்ற?
நான் ஏம்மா உன்கிட்ட பொய் சொல்ல போறேன்? இப்பெல்லாம் எல்லாருமே என் மேல ரொம்ப பிரியமா இருக்காங்க தெரியுமா?
இந்துமதி அம்மா அனிதா அம்மாவை தவிர மத்த எல்லாரும் உன் மேல பாசமாதான் இருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பிரியா.
ஆ சொல்லுங்கம்மா.
அவங்க ஏதாவது சக்தியை திட்டினாங்களா?
ஆ இல்லைங்கம்மா, அவங்க யாரும் சக்தி அம்மாவை திட்டலம்மா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்மா. கையில பேக்கோட வந்திருக்கீங்க, என்னம்மா இருக்கு?
அதுவா, உனக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு எடுத்துட்டு வந்தேன்.
ஆட்டுக்கால் சூப்பா?
ஆமா, அந்த படுபாவி பசங்க உன்னை அடிச்சு போட்டதுனால உன் உடம்புல இருந்து எவ்ளோ ரத்தம் வீணா போச்சு. அந்த ரத்தம்லாம் திரும்பவும் விருத்தி ஆகணும்னா வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது நீ ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிடணும். அதனாலதான் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். பிரியா, ஒரு டம்ளர் குடுமா.
அம்மா, எனக்காக நீங்க இதை பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இப்ப வேண்டாம், நான் அப்புறமா குடிச்சுக்கிறேனே.
அப்புறம் குடிக்கிறேன்னு நீ மறந்துருவ. அதுவும் இல்லாம இதெல்லாம் சுட சுட தான் குடிக்கணும். இந்தா குடி.
அம்மா.
என்ன சீதா, சக்திக்கு சூப் வச்சு எடுத்துட்டு வந்தியா?
ஆமாங்கம்மா.
இதான் பெத்தவளுக்கும் மத்தவங்களுக்குமான வித்தியாசம்.
ஏமா அப்படி சொல்றீங்க?
இல்ல, சக்திக்கு அடிபட்டு உடம்புல நிறைய பிளட் வீணாயிடுச்சு. இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்தா நல்லதுன்னு உனக்கு தோணி இருக்கு, அதான் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்க. ஆனா எனக்கு இந்த எண்ணமே தோணல பாத்தியா?